கனடாவில் விற்கப்படும் பதப்படுத்தப்பட்ட தேங்காய் பூவில் கிருமிகள் உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துருவி உறைய வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும் தேங்காயில் சல்மனல்லா எனும் கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கனேடிய உணவு பாதுகாப்பு முகவரகம் தெரிவித்துள்ளது. கியூபெக் மாகாணத்தில் விற்பனை செய்யப்படும் பதப்படுத்தப்பட்ட தேங்காய் பூவில் கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். என்ஓசியன் ஸ்வலோ எனும் பிராண்ட் பெயர் கொண்ட துருவி உறைய வைக்கப்பட்டுள்ள 400 கிராம் பாக்கெட்டுகளில் இவ்வாறு கிருமி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2025 அக்டோபர் 1 காலாவதி திகதி கொண்ட இந்த பாக்கெட்டுகளை சந்தையிலிருந்து மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஏற்கனவே கிர்ணிப்பழம் மற்றும் நொறுக்கு தீனிகளில் கிருமிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. பின்னர் சில குளிர்பானங்களில் லிஸ்ட்ரியா எனும் நோய் கிருமிகள் குறித்து செய்திகள் வெளியாகின. அண்மையில் பானம் ஒன்றில் லிஸ்ட்ரியா எனும் நோய் கிருமி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த பானத்தை அருந்திய 13 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். 2 பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.